ஒரு கணவன் மனைவியினுடைய அந்த நல்ல அன்பு பெறுகிறதற்கு அவர்கள் இருவரும் சேர்ந்து அந்த குடும்பத்தை சரியாய் நடத்துவதற்கு அவர்களுக்கு தேவையான பல ஆலோசனைகளை வேதம் நமக்கு சொல்கிறது அதில் இன்று ஒரு காரியத்தை நம்ம வந்து பார்க்க போகிறோம் வேதத்தை நம்ம எல்லாரும் திறந்து கொள்ளலாம் ஒரு வேதத்தை திறந்து ஆதியாகமும் மூன்றாம் அதிகாரத்தை நாம் எல்லோரும் எடுத்துக்கொள்ளலாம் ஆதியாகமும் மூன்றாம் அதிகாரத்திலே ஒன்றாவது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம் ஆதியாகவும் மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்திலிருந்து மூன்றாவது அதிகாரம் தேவனாகிய கத்தை உண்டாக்கின சகல ஜீவன் பார்க்கிலும் சர்ப்பமானது தந்திரம் உள்ளதாக இருந்தது அது ஸ்திரீயை நோக்கி நீங்கள் தோட்டத்திலே உள்ள சகல விருட்சங்களின் கனிகளை புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ என்று ஸ்ரீ சர்ப்பத்தை பார்த்து நாங்கள் தோட்டத்திலுள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம் ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றார் அப்பொழுது சர்ப்பம் ஸ்திரீயை நோக்கி நீங்கள் சாகவே சாவதில்லை நீங்கள் இதை புசிக்கும் நாளிலே உங்கள் கண்கள் திறக்கப்படும் என்று நீங்கள் நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள் என்றும் தேவன் அறிவார் என்றது அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுமாய் இச்சிக்கப்படத்தக்க இருக்கிறது என்று கண்டு அந்த கனியை பறித்து புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள் அவனும் புசித்தான் அவர்களுடைய அப்பொழுது அவருடைய இருவருடைய கண்களும் திறக்கப்பட்டது நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே ஆண்டவர் இந்த வேதத்திலே ஏற்படுத்தின முதல் குடும்பம் இந்த ஆதாம் ஏவாள் என்கிற இந்த குடும்பம் முதலாவதாக ஆண்டவர் மனிதனை கர்த்தர் படைத்து அதற்கு பிறகு அவனுடைய விழாவிலிருந்து ஒரு எலும்பை ஆண்டவர் எடுத்து அதை மனுஷியாக உண்டாக்கி அதை அவனுக்கு முன்பாய் கொண்டு வந்து நிறுத்தி அவன் அவர்களுக்கு என்ன பேர் வைக்கிறானோ அந்த பேரை ஆண்டவர் அங்கீகரித்தார் அவன் சொல்லுகிறான் மனுஷனிடத்திலிருந்து எடுக்கப்பட்டபடியால் அவள் மனுஷி அப்படி என்று அந்த ஆதாம் அந்த சகோதரியை முழுவதுமாக ஏற்றுக்கொண்டார் பொதுவாக இந்த வேத பகுதியில் நீங்கள் ஆண்டவர் அநேகம் விசை இந்த பிள்ளைகளோடு கூட ஆண்டவர் பேசுறார் ஆனா பேசும்போது நீங்க பாத்தீங்க அப்படின்னா இந்த பாவத்தை செய்து முடித்த உடனே ஆண்டவர் ஃபர்ஸ்ட் என்ன கூப்பிடுறார் அப்படின்னா அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்றார் அப்போது ஃபஸ்ட்டு ஆண்டவர் வந்து யாரை கூப்பிட்றாரு அப்படின்னா தன்னுடைய பிள்ளைகளை தேடி பார்க்கிறார் ஆதாம் ஏவாள் இருவரையும் ஆண்டவர் அந்த இடத்துல வைத்திருக்கிறார் ஆனால் ஃபர்ஸ்ட் யாரை கூப்பிட்றாருன்னா ஆதாமே ஆதாமே நீ எங்கே இருக்கிறாய் நீ எங்கே இருக்கிறார் ஆண்டவர் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு படைக்கப்பட்டதும் ஆதாம் தான் அதே போல ஆண்டவர் பேசுவதற்கு கூப்பிடும் போதும் ஃபஸ்ட்டு ஆதாமை தான் ஆண்டவர் கூப்பிடுறாரு அவனை அந்த சகோதரிக்கு ஏவாளுக்கு தலைவனாய் ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வைக்கிறார் நீங்கள் கவனமாக இந்த வார்த்தை நீங்கள் கேட்கணும் ரொம்ப முக்கியமான வார்த்தை கையை உயர்த்தி ஒரு காலையிலயா சொல்லுங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா ஆமேன் எல்லாரும் கவனிக்கிறீர்களா ஆமேன் அப்போது ஆண்டவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆதாமை தான் அந்த குடும்பத்திற்கு தலையாய் வைத்திருக்கிறார் ஏதாவது ஒன்று சொல்லும் போது ஆண்டவர் ரெண்டு பேரிடத்துலையும் சொன்னாலும் முதல்ல ஆண்டவர் வந்து அவனை கூப்பிடுகிறார் ஆனால் இந்த இடத்துல பிசாசுனுடைய தந்திரத்தை நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால் இவன் யார்கிட்ட மட்டும்தான் இந்த பிசாசு பேசும் அப்படின்னா ஏவாள்கிட்ட மட்டும்தான் பேசும் இந்த தோட்டத்தில் இருக்கிற நம்ம பார்த்தோம்னா நடுவில் இருக்கிற விருஷத்தின் கனியை குறித்து நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னால் என்றால் ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து நாங்கள் தோட்டத்தில் உள்ள விரட்சத்தின் கனிகளை புசிக்கலாம் நீங்கள் முதல் வசனம் தேவனாகிய கர்த்தர் உண்டாக்கின சகல காட்டு ஜீவன்களை பார்க்கலாம் சர்ப்பமானது தந்திரம் அது ஸ்திரீயை நோக்கி நீங்கள் தோட்டத்திலே உள்ள சகல விருட்சங்களின் கனியை நன்றாய் கவனிங்கள் இந்த இடத்துல அந்த சர்ப்பத்திற்கும் ஸ்திரீக்கும் ஒரு பெரிய டிஸ்கஷன் இருக்குது ரெண்டு பேரும் பேசி கொள்ளுகிறார்கள் ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேசும்போது நீங்கள் இதை வாசி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விளங்கும் அப்படின்னா அந்த ஸ்பாட்டில் வந்து ஆதாம் இருக்கிறதா இவங்களுக்கு தெரியாது ஸ்திரீ எல்லாம் பேசி முடிச்சுட்டு அந்த விருட்சம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அதை புசிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி அதை எடுத்து பறித்து அதை புசித்து அதற்கு பிறகு யார்கிட்ட கொண்டு கொடுத்தாங்காமா அதை வந்து இது ஆதாமனுடைய கையில் கொண்டு கொடுத்து அவனும் புசித்தான் அப்படின்னு பைபிள் சொல்லுது நன்றாய் கவனிங்கள் நான் என்ன நம்புறேன் அப்படின்னா இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையில் சத்ரு இல்லைன்னா சர்ப்பம் உள்ள நுழைகிறதற்கு காரணம் என்ன அப்படின்னா இவங்க ரெண்டு பேரிடத்துலையும் இருந்த இடைவெளி தான் காரணம் அப்படின்னு நம்புறேன் அந்த கேப் இருக்கு பாருங்களேன் அந்த இடைவெளியை யார் பயன்படுத்திட்டா அப்படின்னா சத்ரு பயன்படுத்திட்டான் அப்போ ஒரு வெற்றி உள்ள ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு மிக அவசியமான ஒன்று என்ன அப்படின்னா ஒரு கணவன் மனைவி இருக்கிறார்களே ஆனால் அந்த கணவன் மனைவி எப்ப தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வார்கள் எப்போ ஆண்டவர் அவர்களை நடத்துவார் என்றால் கணவன் மனைவிக்குள்ள இந்த பேச்சுவார்த்தைன்ற ஒன்று என்னைக்கு குறைந்து போகிறதோ அன்றைக்கே அவர்கள் இருவதும் தன்னுடைய குடும்ப வாழ்க்கையை விட்டு ரொம்ப தூரத்தில் போகிறாங்க அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது இன்னைக்கு இருக்கிற நிறைய குடும்பத்தில் இருக்கிற மிகப்பெரிய பாதிப்பு என்ன அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பேச்சுவார்த்தை ரொம்ப குறையும் ரெண்டு பேரும் இந்த டிஸ்கஸ் பண்ணுறது அப்படி ஒரு டைம் எடுத்து உட்காந்து பேசுகிற அந்த காரியம் வந்து குறைவு பொதுவாக வந்து பெண்கள் அதற்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க கொஞ்ச நேரம் உட்காந்து நீங்கள் என் கூட பேசக்கூடாதா கொஞ்ச நேரம் என் கூட வந்து டிஸ்கஸ் பண்ணக்கூடாது எதாவது ஒன்று பேசக்கூடாதா அப்படின்னு பெண்கள் வந்து ரொம்ப இறக்கமாக சிலர் சிலர் வந்து கெஞ்சி கூட இருக்காங்க தன்னுடைய கணவனிடத்தில் என்கிட்ட தயவு செய்து என்கிட்ட பேசுங்க ஏதோ ஒன்று பேசுங்க நான் ஒரு புணமாக இந்த வீட்டில் இருக்கிறது மாதிரி தெரியுது ஆனால் பொதுவாக வந்து நிறைய ஆண்களை பொறுத்த அளவில் அவர்கள் வந்து தன்னுடைய இடத்துல பேசுகிறது ரொம்ப குறையும் பேச மாட்டாங்க ஆனால் பாருங்க நமக்கு எல்லாருக்குமே வந்து பொதுவாக வந்து எல்லா பேசுவதற்கு நேரம் இருக்கிறது எல்லா இடத்துலையுமே பேசுகிறாங்க சில மனைவிகளும் அப்படி தான் கணவன் இடத்துல அப்படின்னா பேசுகிறது ஏன் குறையுது அப்படின்னா லேட்டாக வர்றார் அவரு லேட்டாக வர்றதுனால இவங்களுக்கு வேலையெல்லாம் முடிச்சு தூக்கம் வருது தூக்கம் வந்த உடனே அந்த சாப்பாடை எல்லாம் கொண்டு போய் சாப்பாட்டு மேஜையில் வச்சுட்டு சரி நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குங்க இந்த மனுஷன் அந்த அந்த டைனிங் டேபிளுக்கு முன்னாடி உட்காந்து ஒரே நபராக உட்காந்து அவர் சாப்பிட்டுட்டு அந்த நேரத்தில் ஏதாவது நன்றாய் கவனிங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எப்பொழுதுமே ஒரு துணை என்கிற ஒன்று எப்பொழுதுமே இருக்கணும் இந்த துணையோடு தான் ஒரு தேவ ஒரு மனுஷன் வந்து இந்த உலகத்தில் இருக்க முடியும் அப்படி ஒருவேளை தன்னுடைய மனைவி பக்கத்தில் இல்லைன்னா அந்த மனுஷன் வந்து செல்ஃபோனை எடுத்தோ ஏதோ ஒன்றை எடுத்தோ நோண்டி பார்த்துட்டு இல்லை யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிட்டு சாப்பிட்டு நிறைய பேர் அப்படி அந்த விஷயத்தில் நிறைய மனைவிகள் வந்து அவாய்ட் பண்ணுறாங்க தன்னுடைய கணவனிடத்தில் பேசுகிறதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லை அந்த அளவுக்கு பொறுமை இல்லை அந்த அளவுக்கு அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ண முடியாது அவர் வர்ற வரைக்கும் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது அதனால நிறைய பேருக்குள்ள பேச்சுவார்த்தை வந்து குறைந்து போகிறது ஆனால் இன்று இந்த முதல் குடும்ப ஐக்கிய ஜபத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன் ஒரு வெற்றியுள்ள குடும்ப வாழ்க்கைய ஒரு சக்சஸ்ஃபுல்லான கணவன் மனைவியாக நீங்கள் வாழ வேண்டும் என்றால் உங்களுக்குள்ள கண்டிப்பாக இருக்க வேண்டியது என்னன்னா நீங்க ஒரு நாளில் அரை மணி நேரமாவது கணவன் மனைவி நீங்க பேசிகிட்டே பேசணும் கண்டிப்பாக ஆனால் நிறைய பேருடைய வீட்டில் ஏன் பேசுறதுக்கு பயப்படுறாங்கன்னா பாஸ்டர் வாயை திறந்தாலே சண்டை போ சண்டை வருது வாயை திறந்தாலே ஏதாவது பேசலான்னு பார்த்தாலே உடனே ஏதாவது வாங்கணும் அப்படின்னு தான் என் வீட்டுக்கார கேட்குறா அதை வாங்கலாமா இதை வாங்கலாமான்னு கேட்குறா இல்லைனா அவங்க அம்மாவை கொண்டு வந்து இழுத்து விட்றா அவங்க அப்பாவை கொண்டு வந்து இழுத்து விட்றா இல்லைனா எங்கள் அண்ணன் தம்பி வந்து இழுத்து விட்றா இல்லைனா எங்கள் அம்மா வந்து இழுத்து விட்றா இதனாலேயே எனக்கு பேசுகிறது பிடிக்கல பாஸ்டர் பேச ஆரம்பித்தாலே எங்கேயோ கொண்டு நிறுத்திடுறா அப்படி அப்படின்னு சொல்லி நிறைய ஆண்கள் அப்படி தான் நினைக்கிறாங்க அப்போது ஒன்று நினைத்துக்கொள்ளுங்கள் நீங்கள் பேசணும் ஆனால் உங்களுடைய ஏன் நிறைய பேர் இன்னைக்கு அமைதி ஆயிட்டாங்கன்னா கணவன் மனைவி ஏன் நிறைய பேர் பேசுறது இல்லைன்னா எப்போ ஆரம்பிச்சாலும் நிறைய பேர் பிரச்சனைகளை தான் பேசுகிறாங்க ஒன்று அப்போ நடந்தது இப்போ இப்போ நடந்தது ஒன்று உங்களுடைய வாழ்க்கையில் நினைச்சுங்க எப்போ உங்கள் கணவனாரிடத்தில் பேசினாலும் உங்கள் இடத்துல பேசினாலும் ஃபாஸ்ட் நடந்து முடிஞ்சதை நீங்க பேசவே கூடாது அவையன் சொல்லுங்க நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது உங்களுக்கு புரிதா நடந்து முடிஞ்ச ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் எப்பொழுதுமே பேசக்கூடாது இன்றைக்கு இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில் அவங்க பேசுனாங்க அப்படின்னாலே அந்த பேச்சை ஆரம்பிக்கும்போதே எப்படி தான் ஆரம்பிக்குது அப்படின்னா நடந்து முடிஞ்சது தான் ஆகிது உங்கள் அம்மா அப்படி சொல்லலையா உங்கள் அண்ணா அப்படி சொல்லலையா உங்கள் மாமியார் அப்படி சொல்லலையா உங்கள் வீட்டில் உள்ளவங்க அப்படி சொல்லலையா இல்ல இல்லை நீங்கள் அன்னைக்கு என்ன சொல்லலையா ஏதோ நடந்து முடிஞ்ச ஒன்று பேசுறதுக்கு ஆரம்பிக்கிறதுனால அந்த பேச்சே நிறைய நேரத்தில் என்னவா முடியுது அப்படின்னா சண்டையாக முடிகிறதுனால நிறைய கணவனார் நிறைய மனைவிங்க வந்து அமைதியாகிடுறாங்க நம்ம பேசுனா தானே வம்பு நம்ம பேசினா ஏதோ ஒன்று நம்மளை காயப்படுத்துறாரு இல்லைன்னா நம்ம பேசினா ஏதோ ஒன்று நம்மளை காயப்படுத்துகிற அப்படி அதனால வேணாம் பேசாமல் அமைதியாக இருக்கும் அது நமக்கு சேஃப்டி அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளை இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபதாவது வருஷத்தில் நீங்கள் எல்லாருமே குடும்ப வாழ்க்கையில் வெற்றியாக இருப்பதற்கு ஒரே ஒரு தீர்மானத்தை மட்டும் எடுங்க டெய்லி ஒரு அரை மணி நேரமாவது உங்களுடைய கணவனார் மனைவிக்குள்ள கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா ஒரு பேச்சுவார்த்தை இருக்கணும் நிறைய பேர் பாருங்களேன் நிறைய தகப்பன்மார் வந்து பிள்ளைகளிடத்தில் பேசுகிறாங்க ஆ பெண் பிள்ளைகளிடத்துல பேசுகிறாங்க நிறைய மனைவிகள் வந்து பசங்களிடத்துல அவங்க பசங்க பெற்ற பிள்ளைகளிடத்தில் பேசுகிறாங்க பெற்ற பிள்ளைகளிடத்தில் பேசுறதுக்கு டைம் இருக்குது அம்மா அப்பாவிட்ட பேசுறதுக்கு டைம் இருக்குது ஃபோனை போட்டு ஏதோ ஒரு சொந்தக்காரங்கிட்ட பேசுறதுக்கு டைம் இருக்குது எல்லார்கிட்டையுமே பேசுகிறதுக்கு டைம் இருக்குது ஆனால் யார்கிட்ட மட்டும் பேசுகிறதுக்கு டைம் இல்லை சொல்லுங்கள் இல்லை நான் உங்கள் மனைவிகளை பார்த்து சொல்கிறேன் யாராவது நீங்கள் நீங்கள் ஆசைப்பட்டுருக்கீங்க உங்கள் கணவர் அவங்கள்ட்ட பேசணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கீங்களா கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேர் ஆசைப்பட்டிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் ஏன் அப்படின்னா பெண்களுடைய நேச்சர் அந்த மாதிரி நிறைய பேருக்கு இருக்குது ஆண்கள் யாராவது ஆசைப்பட்டுருக்கிறீங்களா இவ கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு அமைதியாக இருந்தாருன்னா போதும் பாஸ்டர் ஐயோ அப்பா நம்ம பெரிய தலைவலி இவன் பேச ஆரம்பிச்சான்னா ஐயோ நமக்கு காதில் ரத்தம் வந்துடும் பாஸ்டர் வேணாம் சாமி நீ வாயை மட்டும் திறக்காதப்பா உனக்கு என்ன வேணாலும் வாங்கி தர நீ பேச மட்டும் செய்யாத அப்போது ஒரு விதத்தில் நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள் லேடி சிஸ்டர்ஸ் கவனிச்சுக்கோங்க அவங்களை அப்படி மாற்றினது யார் அப்படின்னு நீங்கள் யோசிங்க அவங்க நீங்கள் பேசும்போதே வந்து நீ பேசாமல் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னா உங்கள் பேச்சு வந்து அவர்களுக்கு இதமாய் இல்லை உங்கள் பேச்சு வந்து ஏதோ அவங்கள ஊன் பண்ணுது ஏதோ அவங்கள கஷ்டப்படுத்துது ஆனால் சில ஆண்களுடைய நேச்சர் வந்து அவங்கள எதுவுமே கேட்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க நீங்கள் ஏதாவது கேட்ட உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடும் அந்த மாதிரியே நிறைய பேர் இருக்காங்க ஆனால் இப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற நிறைய கணவனார் வந்து ஏன் அமைதி ஆயிடுறாங்க அப்படின்னா பேசுனா நம்ம ஏன் சண்டை வரும் பேசினா சண்டை தான் பாஸ்டர் வரும் அதனால நான் அமைதியாக போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்போது ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் பேச வேண்டியது முக்கியம் ஆனால் ஒவ்வொரு நாளும் பேச வேண்டியது என்று ஒன்று இருக்குது அமைன்னு சொல்லுங்கள் கரங்களை உயர்த்தி ஒரு ஹலை லூவியா சொல்லுங்கள் ஹலை நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் என்னைக்காவது ஒரு நாள் உங்கள் கணவனை பா பார்த்து நீங்கள் யாராவது ஒருத்தர் இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்கிறீங்க நீங்கள் உங்கள் இந்த ட்ரெஸ் உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கிறீங்களா ஒரு சிலர் நிறைய நாள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஸோ என்னைக்காவது கணவன் பார்த்து உங்களுடைய மனைவியை பார்த்து என்னமா இன்னைக்கு ரொம்ப கலக்கலா இருக்க இல்லைன்னா நல்லா இருக்கிற அப்படின்னு நீங்க சொல்லிருக்கிறீங்களா சரி ஒரு சிலருடைய வாழ்க்கையில் வந்து அந்த அடிக்கடி அந்த டிஸ்கஷன் இருக்கும் ஆனால் சிலர் வந்து என்னத்தை கட்டினா என்ன ஓ என்னத்த பெருசா அப்போ நான் சொல்றேன் இப்படிப்பட்ட குடும்ப வாழ்க்கையில் எப்படி ஒரு சமாதானம் உங்களுக்கு வரும் ரெண்டு பேரும் உட்காந்து ஒரு இடத்துல உட்காந்து காலையிலேருந்து இருந்து சாயந்தரம் வரைக்கும் உழைக்கிறீங்க ஒரு டேபிளுக்கு முன்னாடி ஒரு போட்டு ஒரு காஃபியை கையில பிடிச்சி அவங்க கையில ஒரு காஃபியை கொடுத்து ரெண்டு பேரும் உட்காந்து இருக்குதா இருபத்தி நாலு மணி நேரம் அந்த அம்மா தூங்குற நேரத்தை தவிர மற்ற நேரம் முழுக்க கிச்சன்ல தான் உட்காண்டிருக்கும் இவர் டிவிக்கு முன்னாடி தான் உட்காண்டிருப்பாரு இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து குடும்பத்துல இருக்கிற பிரிவினைகளுக்கு காரணம் வேற எதுவுமே இல்ல டிவி வந்து அவங்க ரெண்டு பேருடைய பேச்சையும் குறைச்சிருச்சு மொபைல் வந்து ரெண்டு பேருடைய பேச்சையும் குறைச்சிருச்சு நிறைய பேருடைய வீட்டில் குழந்தைகள் பிறந்து அவங்க ரெண்டு பேருடைய பேச்சையும் குறைச்சிட்டாங்க நான் சொல்கிறேன் ஆரம்பத்தில் கல்யாணத்தினுடைய ஆரம்பத்தில் நிறைய பேர் சந்தோஷமாக இருந்தவர்கள் மகிழ்ச்சி இருந்தவர்கள் இன்றைக்கி ஏன் மகிழ்ச்சியாக இல்லைன்னா ஆரம்பத்தில் கல்யாணத்தினுடைய புதுசில் கணவன் மனைவி நிறைய பேசினாங்க ஆனால் இன்னைக்கு கணவன் மனைவி நிறைய பேர் பேசுகிறதில்ல அதனால தான் அந்த சண்டைகளுடைய ஆரம்பம் இன்று ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு ஒரு தீர்மானத்தோட போங்க ஒரு நாளில் அப்படி ஒருவேளை உங்களுடைய கணவனார் ஒத்து வரலையா இன்னைக்கு சில மனைவிகள் மட்டும் இங்கே இருக்கிறீங்களா எங்கள் கணவனார் அப்படி ஒத்து வர மாட்டார் பாஸ்டர் நான் சொல்றேன் அதற்காக ஸ்பெஷலாக ஜோம் பண்ணுங்க நான் வந்து இந்த ஃபேமிலி கேம்பில் பேசுறது ஒவ்வொன்றும் செய்தி மட்டும் இல்லை உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஜபிக்க வேண்டிய ஜப குறிப்புகளை தான் நான் பேசிட்டு இருக்கிறேன் அப்படி ஒரு எண்ணத்தை எங்கள் கணவனாருக்குள்ள தாங்கராஜா என் தாங்க தாங்கராஜா அப்படின்னு இன்றையிலிருந்து ஒரு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள் டெய்லி அதுவும் இன்றைக்கு இருக்கிற பிள்ளைகள் நிறைய பேர் தவறான வழிகளுக்குள்ளே கடந்து போறதுக்கு காரணம் அதுதாங்க நிறைய பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைகடத்தில் பேசுகிறதே இல்லை இன்னைக்கு என்ன நடந்துச்சு இன்னைக்கு எங்கே போனேன் எங்கே போயிட்டு வந்த என்ன சாப்பிட்ட டீச்சர் என்ன சொன்னாங்க எந்த பொண்ணை பார்த்த எந்த பயனை பார்த்த என்ன விளையாட்டு விளையாடுன ஏதாவது கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டால் நிறைய பேருடைய வாழ்க்கையில் அப்படிப்பட்ட பிள்ளைகளோட கேட்குறதே இல்லை வந்தியா புக்கை தூக்கி போட்டியா டியூஷனுக்கு போனியா வந்தியா சாப்பிட்டியா தூங்கினியா அவ்வளோதான் அந்த பேச்சு என்னைக்கு ஒரு குடும்பத்தில் குறையுதோ அன்றைக்கு அந்த குடும்பத்தில் சமாதான குறைவு வந்துவிடும் நீங்கள் ஒன்றை முயற்சி செய்து பாருங்கள் உங்கள் வீட்டில் நீங்கள் பேசுறதுக்கு மட்டும் ஒரு டைமை நீங்கள் ஒதுக்கி பாருங்கள் உங்கள் குடும்பத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஒரு சமாதானத்தை கர்த்தர் வர்ஷிக்க பண்ண வல்லவராக இருக்கிறார் அலையிலூயா ஆண்களெல்லாம் ஒரு அலையலோயா சொல்லுங்க பார்க்கல அவன் நல்லா சொல்லுங்கள் பார்க்கலாம் எல்லாருமே பாஸ்டர் என்ன ஃபாஸ்டர் திடீர்னு ஒரு பெரிய குண்டை தூக்கி போடுறீங்க நமக்கு ஆனால் எனக்கு ஆச்சரியமாக இருக்கும் சில சகோதரர்கள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ரோட்டில் அவ்வளோ நேரம் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க மூணாவது நபர் இடத்துல பேசிகிட்டு இருப்பாங்க அவ்வளோ நேரம் உட்காந்து சும்மா தேவையில்லாமல் இல்லாமல் பேசிட்டு உக்காண்டிருப்பாங்க யாராவது ஒருத்தரை பிடிச்சா பேசிகிட்டே இருப்பாங்க ஆனால் மனைவியின் இடத்துல போய் ஒரு அரை மணி நேரம் பேசுங்கயா ஒரு அரை மணி நேரம் என்னம்மா பண்ணேன் இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருக்கிற உனக்கு என்ன ஏதாவது பிரச்சனை இருக்கா உனக்கு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்டால் அப்படின்னா நிறைய பேருக்கு அப்படிப்பட்ட ஒன்றுமே நீங்கள் நிறைய பேர் மோஸ்ட்லி பேசுனா எங்கே போடுவாங்க அப்படி பேசுனா சண்டை போடுறது தான் பேசுவாங்க நிறைய பேர் இல்லைன்னா அப்படி பேசுனா இன்னைக்கு நிறைய பேர் ஆண்கள் பேசுகிற பேச்சுன்னு தெரியுமா தண்ணி எடுத்தியா சாப்பாடை வச்சியா ரசையா இப்படி இருக்குது குழம்பையா இப்படி இருக்குது இது தான் நிறைய பேருடைய வீட்டில் பேச்சா இருக்கே தவிர வேற பேச்சு அன்பே அப்படின்ற பேச்சு இன்னைக்கு இல்லவே இல்லை அம்மேன்னு சொல்லுங்கள் நான் வந்து கடைபிடிக்காத ஒன்றை உங்களிடத்தில் நான் பிரசங்கம் பண்ணலை கடைபிடிக்காத ஒன்றை பிரசங்கம் பண்ணலை ஒருவேளை ஊழிய பழுவின் நிமித்தமாக டெய்லி ஒரு வேளை பேச முடியாட்டாலுமே வந்து உண்மையிலே எங்கேயாவது ஒரு டைம் ஒரு ஃப்ரீ டைம் கிடைக்கும் போது போய் உட்காந்து ஒரு டீ கடையில் ஏதாவது உட்காந்து ஒரு டீயை சாப்பிட்டுட்டு அந்த நிமிஷத்தில் ஒரு பத்து நிமிஷம் அவங்களோட பேசும்போது அந்த குடும்பத்துக்குள்ள ஒரு பெரிய ஒற்றுமை ஒரு பெரிய ஐக்கியம் வளர்றதை நான் உணர்ந்துருக்குறேன் அதனால் கணவன் மனைவி காலையில வந்து நிறைய பேர் காஃபியை கொண்டு போய் எங்கே வைப்பாங்கன்னா தலைமாட்டில் இருப்பாங்க அவர் எடுத்து குடிச்சு போட்டு திருப்பி தலைமாட்டில் வச்சுட்டு கிடப்பார் அப்படின்னு டெய்லி காலையில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த காஃபியை காலையில் எந்திரிச்ச உடனே ரெண்டு நிமிஷம் கைகோர்த்து ஒரு ஜபம் பண்ணிட்டு காலையில் ரெண்டு பேரும் எதிர் எதிராக உட்காந்து நீ என்ன பண்ணலாமா நீ என்ன செய்யலாம் நீ என்ன உனக்கு என்ன பிளான் உன்ன நான் எங்கே விடணும் நீ எங்க இருக்கிற என்ன செய்யற அப்படின்னு ஒரு இது இருக்கா அப்படின்னு கேட்டால் நிறைய குடும்பங்களில் இல்லை அதனால இன்று செய்து இந்த ஃபஸ்ட் மீட்டிங்கில் வந்துருக்க உங்கள் எல்லோரையும் நான் ரொம்ப அன்பாக கேட்குறேன் உங்களுக்கு ஆயிரம் பேர் உலகத்தில் இருந்தாலும் உங்கள் குடும்பம் ரொம்ப அவசியமானது ஒன்று முக்கியமான ஒன்று உங்கள் குடும்பத்தில் தயவு செய்து உங்கள் கணவன் மனைவிக்குள்ளே பேசுங்க அதே போல் சகோதரிகளுக்கு சொல்கிறேன் நீங்கள் பேச ஆரம்பிக்கும் போதே உங்கள் கணவன் ஒரு தேவையை பேசாதீங்க தேவைக்காக மட்டும் உங்கள் கணவன் பேசாதீங்க நான் பேச ஆரம்பிக்கும் சண்டையாக சண்டைக்காக பேசி நிற்காதீங்க கொஞ்சம் வேறு விதமாய் உங்களை பார்த்த உடனே நீ பேச வந்தோடனே உங்கள் கணவனார் பயந்துடக்கூடாது அப்படி பயப்படுற மாதிரி நீங்கள் பேசாமல் கொஞ்சம் நீங்கள் அப்படி உங்கள் பேச்சினுடைய டோனையும் உங்கள் பேச்சினுடைய விஷயத்தையும் நீங்கள் மாற்றினீங்க நிச்சயமாக சொல்கிறேன் உங்கள்கிட்ட பேசுறதுக்கு உங்கள் கணவனார் விருப்பப்படுவார்னு நான் நம்புகிறேன் ஆமாம் நல்லா ஆமேன் சொல்லுங்கள் எல்லோரும் ஆமேன் நீங்கள் சண்டைக்கவே நின்ட்டிங்கன்னா அவர் ஓடத்தான் செய்வார் அப்புறம் என்ன பண்ணுறது சிலர் வந்து காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க அம்மா சாமி நிறுத்திட்டியாமா மழை முடிஞ்சிருச்சா மழை பெஞ்சு ஓஞ்சிருச்சா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா சிலர் வந்து பேச்சை நிறுத்தவே மாட்டாங்க பாருங்களா வளவள அது ஒன்றரை மணி நேரம் போகும் பாருங்களா அந்த பேச்சு இவருடைய வாயிலிருந்து ஒன்றே ஒன்று மட்டும் வரும் இருக்கும் தலையாட்டியிருப்பார் அந்த மாதிரி இல்லாம பேச்சு என்கிறத சொல்லி டிஸ்கஷன் ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பேச்சை எத்தனை பேருக்கு அது சாத்தியம் தெரில ஆனால் கத்தருடைய வார்த்தையை நான் சொல்கிறேன் இது ஆண்டவர் சொன்னது உங்கள் குடும்பத்தில் ஐக்கியம் வேண்டுமானால் கண்டிப்பாக கணவன் மனைவி ஒரு நாளிலே அரை மணி நேரமாவது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் பேசணுங்க நான் இன்றைக்கு இந்த வசனத்தை தியானித்து கொண்டே இருக்கும்போது இந்த ஆபிரகாமனுடைய வாழ்க்கையும் லோத்தனுடைய வாழ்க்கையும் வந்து கொஞ்சம் நான் வந்து கொஞ்சம் ஆராய்ஞ்சேன் கொஞ்சம் நோட் பண்ணேன் அது எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு ஆப்ரகாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரகாம் செல்வ சீமானா இருந்தான் நல்ல ஒரு பையனை பெத்தெடுத்தான் ஈசாக்கு என்று பேர் வைத்தான் அந்த ஈசாக்கு ஒரு ரபேக்கால் அந்த வம்சம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு வரைக்கும் அந்த வம்சம் தொடருது ஆனா அவன் கூடயே உட்கார்ந்து அவனை மாதிரியே அவ்வளவு தூரம் ஒர்க் பண்ணி பெரிய ஆட்டு மந்தையை உண்டு பண்ணி நல்லவனாய் வாழ்ந்த நீதிமானாய் வாழ்ந்த வேதம் சொல்லுகிறது லோத்தனுடைய குடும்பம் ஒண்ணுமே இல்லாம போன குடும்பமா ஆயிடுச்சு இவங்க ரெண்டு பேரும் ஏன் இப்படி ஆனாங்க லோத்தனுடைய மனைவியை குறித்து வேதம் சொல்லுது அந்த மனைவி பின்னிட்டு பார்த்து என்ன ஆனாலாமோ உப்பு தூண் ஆனால் உங்களுக்கு லோத்தனுடைய கதையை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அவங்க ரெண்டு பிள்ளைகளும் போயிட்டாங்க எல்லாமே அப்படியே அந்த குடும்பமே கொலாப்ஸ் ஆயிடுச்சு நான் இன்னைக்கு தியானித்த போது ஒரு வசனம் என்னை ரொம்ப வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்திருச்சு ஆபிரகாமுக்கு லோத்துக்கும் நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னா அவங்க குடும்பத்தினுடைய உடைவுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு நான் நம்புறேன்